ஆடா பாவிகளா, எங்களை 20 ஓவர் கூட தாக்கு பிடிக்க விடாம இப்படி 57 ரன்னுக்கே சுருட்டிட்டீங்களேயா. இப்படி வந்து UAE India பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவோட பவுலிங் சும்மா மரண மாசா இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் UAEக்கும் நடக்கிற மேட்ச்ல நம்ம இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, UAE கொஞ்சமாவது இன்னைக்கு மேட்ச்ல டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல UAEயோட ஓப்பனிங் வந்து நல்லா இருந்துச்சுங்க. அலிசான் சராஃபும் முகமது வாசிமும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு இனிஷியலா நல்லா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. 3 ஓவர்ல 20 ரன்னுக்கு மேல எடுத்து நல்ல விக்கெட்டை விட்டு கொடுக்காம தாங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க இவங்களுக்கு ஏமானா நம்ம பும்ரா வந்தாரு. வந்த மனுஷன் நான் அவ்வளோ ஈஸியா விக்கெட் எடுக்காம விட்டுருவேனா, நான் அலிசான் சராஃபை வந்து தூக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான யாக்கர் பாலை போட்டு அவரோட ஸ்டெப்பை தெருக்கி விட்டாருங்க. அதுக்கப்புறம் வருண் சக்கரவர்த்தி நான் முகமது சாஹிப்போட விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விக்கெட்டை வந்து எடுத்தாரு. முகமது வாசிம் மட்டும் விளையாண்டுட்டு இருக்காரு, அவரோட இன்னிங்ஸாவது கண்டினியூ ஆகுமா நினைக்கும் போது அப்பதாங்க UAE கேமனா குல்தீப் யாதவ் வந்தாரு. வந்த மனுஷன் ஒரே ஓவர்ல சதக் சதக் சதக்குன்னு சொல்லிட்டு 3 விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாருங்க. ஃபர்ஸ்ட் ராகுல் சோப்ராவை தூக்குனாரு, அதுக்கப்புறம் முகமது வாசிமோட விக்கெட் எடுத்தாரு, அதுக்கப்புறம் கௌசிக்கோட விக்கெட்டை எடுத்தாரு. ஒரே ஓவர்ல 3 விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சிவம் துபே, நீ மட்டும் தான் விக்கெட் எடுப்பையா, நானும் என் பங்குக்கு விக்கெட் எடுப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்த மனுஷன் ஆசிப் கானோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேல் அவர் ஒரு விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சிவம் துபே மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்து ஈஸியா முடிச்சு விட்டாரு. 9 விக்கெட் வந்து போயிருந்துச்சு. கடைசி விக்கெட்டை யார் எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது குல்தீப் யாதவ், நான் தானே ஒரு ஓவர்ல 3 விக்கெட் எடுத்தேன், நானே கடைசி விக்கெட்டை எடுத்துறேன் அப்படின்னு சொல்லி குல்தீப் யாதவ் கடைசி விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதனால இன்னைக்கு மேட்ச்ல UAE வெறும் 57 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இந்த ஸ்கோர் எல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றதுனே தெரிலங்க. நம்மளே பல நாளுக்கு அப்புறம் T20 விளையாடுறோம். அதனால இன்னைக்கு மேட்ச் கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்கா வந்து போகும், T20 match பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னு பார்த்தா இன்னைக்கு T20 match பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இல்லைங்க. வெறும் 57 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. கண்டிப்பா இந்த மேட்சை இந்தியா 10 ஓவருக்குள்ள ஜெயிக்கிறாங்களா இல்ல 7 ஓவருக்குள்ள ஜெயிக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்தது பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஆனா இன்னைக்கு UAE ஆரம்பிச்ச ஸ்பீடை பார்க்கும்போது நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா, எப்படியும் UAE ஒரு 120 ரன்னுக்கு மேலேயாவது எடுப்பாங்க, ஒரு டீசென்டான டார்கெட்டை தான் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதுக்கு தகுந்தாப்புல நல்லா தான் ஆரம்பிச்சாங்க. ஸ்டார்டிங்ல விக்கெட் போனவனே என்ன பண்றதுன்னு தெரியாம மாத்தி மாத்தி விக்கெட்டை இழந்து தடுமாறிட்டாங்க. பேட்டிங்ல ஒரு மோசமான பர்ஃபார்மன்ஸா கொடுத்துருக்காங்க. பவுலிங்ல அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சமாவது டீசென்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட பவுலிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.